கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேதம்,தியானம்,பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தபோது இரண்டு அடையாளங்களை தேவன் இந்த உலகத்திற்கு முன்பாக வைத்தார். ஒன்று நட்சத்திரம், மற்றொன்று தேவதூதருடைய நற்செய்தி. நட்சத்திரத்தை கண்டது சாஸ்திரிகள். ஆனால் அவர்களோ உலக ஞானத்தை கொண்டு உலகத்தை அறிகிற அறிவினாலே அதை கண்டபடியினாலே பெத்லகேமிலே பிறந்த இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களாக ஏரோதின் அரண்மனையிலே அவரை தேடினார்கள் என்று பார்க்கிறோம். இரவில் தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு நற்செய்தி உண்டானது. பயத்தோடு நடுக்கத்தோடு நற்செய்தியை கேட்டார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு என்ற வேத வசனத்தின்படி அந்த நற்செய்தியை கேட்ட மாத்திரத்தை அவர்கள் விரைந்து சென்று குழந்தையை அது முன்னணியிலே கிடைத்திருக்கிறதை கண்டு தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று பார்க்கிறோம். சாஸ்திரிகளோ இதோ தாமதமாய் சென்று வீட்டிலே பிள்ளையை தரிசித்தாள் என்று சொல்லி வேதத்தில் இருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். எனவே நாம் இன்றைக்கு உலக ஞானத்தினாலே ஆண்டவரை தேடுகிறோமா, பரிசுத்தரின் அறிவோடு கூட கர்த்தரை தேடுகிறோமா என்கிறதை நாம் அறிந்து தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட பரிசுத்தரின் அறிவை பெற்றவர்களாக தேவனை தேடுவோம். அவர் நம்மிலே வெளிப்படுவார், தம்முடைய மகிமை நம்மிலே விளங்க பண்ணுவார். ஆமென்.